ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல ஒரு சூப்பரான chutney recipe பார்க்க போகிறோங்க. சாதாரணமாகவே நம்ம எல்லாருமே வந்து வீட்டில் டிஃபன் பண்ணும்போது என்ன சட்னி பண்ணுறதுன்னு தான் பயங்கர குழப்பத்தில் இருப்போம். உங்களுக்கு ஈஸியாகவும் ரொம்ப பிடிச்ச மாதிரியும் எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி இன்றைக்கி பச்சை புளி Kara chutney எப்படி பண்ணுறதுன்னு உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் வாங்க பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நான் இன்றைக்கி என்னோடய கையில் 3 கை கொள்கிற அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். கவுண்ட் பண்ணிங்க அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30லேருந்து 35 சின்ன வெங்காயம் இருக்கும். இது வந்து ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயம் இருக்கும். நல்லா தோல் எடுத்துட்டு இதில் வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். அது கூட ஒரு 5லேருந்து 6 பூண்டு பற்கள் வந்து சேர்த்துக்கலாம். தோல் எடுத்துட்டு அதையும் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் பச்சை மிளகா பார்த்தோன்னே பயந்துடாதீங்க, என்னடா இவ்வளோ பெருசு பச்சை மிளகா இவ்வளோ போடுறேன்னா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க ரொம்ப பெருசாகவும் இருக்குல்ல, ஆனால் அதில் காரம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதுக்காக நான் ஒரு 5லேருந்து 6 பச்சை மிளகாயை இந்த மாதிரி இதை உடச்சிட்டு போட்டுக்கிட்டேன். நீங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட ஒரு 3 பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. இப்போ ஒரு சின்னதாக ஒரு நெல்லிக்காய் சைஸ்க்கு புளி போட்டுட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் கல் உப்பும் போட்டுக்கிட்டேன். இதெல்லாம் போட்டதுக்கு அப்புறமா இதில் தண்ணி எதுவுமே சேர்க்காம அப்படியே வந்து அரைச்சிட்டு வந்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த சின்ன வெங்காயத்தோட ஈரத்தன்மையிலே அந்த பச்சை மிளகாயோட ஈரத்தன்மையிலே நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாங்க. நான் தண்ணி வந்து ஒரு சொட்டு கூட விடலை. நீங்கள் அந்த மாதிரி தண்ணி விடாமல் அரைங்க, அப்போ தான் சட்னி வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து கையிலே வந்து இந்த மாதிரி வலிச்சு விட்டுட்டு இதை வந்து நம்ம வந்து தாளிப்பு ஒரு சின்னதாக கொடுக்க போகிறோம். நம்ம இதில் தண்ணி மிக்ஸி ஜார்லேயுமே தண்ணி ஊற்றி அதை அலசிட்டுலாம் நம்ம நார்மல் சட்னிலாம் வைப்போம்ல, அந்த மாதிரி எதுவுமே வைக்கல. சுத்தமாக தண்ணி இல்லாமல் வைக்க போகிற இந்த சட்னி தான். இப்போ அதை வேறு பவுலில் மாற்றிட்டு இப்போ தாளிப்புக்காக அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லெண்ணெயில் செய்யலாம், இல்லை தேங்காய் எண்ணெயில் செய்யலாம். நார்மல் நீங்கள் வீட்டில் என்னென்ன யூஸ் பண்ணுவீங்களோ அது பண்ணலாம். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையிலையும் போட்டுட்டு அது நல்லா படபடன்னு நல்லா வெடித்து பொரியும் பார்த்திங்களா, அந்த மாதிரி வரும்போது நீங்கள் இந்த சட்னியில் சேர்த்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்குல்ல? ஈஸி மட்டும் இல்லைங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். 10 இட்லி இருந்தால் கூட பத்தாதுங்க, அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்கும். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வரைக்கும் நீங்கள் இந்த டேஸ்ட்டு செஞ்சு சாப்பிட்டது இல்லைன்னா இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். இதை காலையில் டிஃபனுக்கும் நைட்டு டின்னருக்கும் ஒரு சட்னியாக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். சட்னி என்ன பண்ணுறதுன்னு இனிமேல் குழப்பமே இல்லை. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான சட்னி ரெசிபீஸ் நம்ம சேனலில் அடுத்தடுத்து நான் உங்க கூட ஷேர் பண்ணுவேன். அதுக்கு நீங்கள் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். அதுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கும். நீங்கள் போய் கடகடன்னு பார்த்துட்டு நீங்கள் உடனே சட்னிலாம் செஞ்சு வீட்டில் எல்லார்ட்டையும் கொடுத்து செம்மையாக அசத்தலாம். எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ரெசிபியில் உங்கள் கூட மீட் பண்ணுறேன். Okay, bye.